இன்னைக்கு சாட்டர்டே காலையில் எந்திரிச்சு வந்தால் என்னோடய கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. காலையிலேயே பாலை பொங்க விட்டேன், சர்க்கரையை கீழே கொட்டினேன், எல்லா வேலையும் இன்றைக்கும் நடந்துச்சு. கொஞ்சம் கிச்சன் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். leave டேஸில் ஒரு நாலு வேலை நான் மனசில் நினச்சேன் அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு வேலையை நான் கம்ப்ளீட் பண்ணி முடிப்பேன். ஏன்னா ஒரு ரெண்டு வேலை கூட நம்ம செய்யலை அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்காது இல்லையா? அதனால் இன்றைக்கி என்னோடய கிச்சனையும் ஹாலில் வந்து எல்லாம் அப்படியே கலைஞ்சு கலைஞ்சு இருந்துச்சு. சரி, இந்த ஹாலையும் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். இந்த மணி பிளான்ட் வந்து நான் கொஞ்சம் அங்கங்கே நிறையா அப்படின்னா நிறையா அப்படின்னா ஒரு நாலஞ்சு மணி பிளான்ட் கலெக்ஷன் வந்து என்கிட்ட இருக்கும். இந்த மணி பிளான்ட் வச்சுருக்க அந்த டம்ளர் எல்லாமே வந்து பிளாஸ்டிக் டம்ளர் தான். பிளாஸ்டிக்னா அந்த ஃபைபர் பிளாஸ்டிக் கண்ணாடி மாதிரி இருக்கும், ஆனால் அது பிளாஸ்டிக் தான். அதெல்லாம் என்ன பண்ணுவேன், டிஷ்வாஷரில் போடுறேன்னு சொல்லிட்டு டிஷ்வாஷரில் போட்டு அது வந்து நசுங்கி போச்சு, ஒடுங்கி போச்சு. அந்த ஒடுங்கி போனதில் தண்ணி குடிக்க முடியாது. அதனால் அதெல்லாம் எடுத்து தண்ணி ஊற்றி மணி பிளான்ட் வச்சிருவேன். இந்த ஜாடிங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே நான் வாங்கின உப்பு ஜாடிங்க தான். உப்பு ஜாடியில் மேலே இருக்க அந்த மூடியை உடச்சிருவேன். உடச்ச வாட்டி அதில் வேறு எதுவும் கொட்டி வைக்க முடியாது இல்லையா? அதனால் அதில் மண்ணை கொட்டி மணி பிளான்ட் வச்சிருவேன். இதுதான் என்னோட மணி பிளான்ட் கலெக்ஷன். இதில் இருக்கிற அந்த பழுத்து போன அந்த இலைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு திருப்பியும் தண்ணி ஊற்ற வேண்டியதெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு மண்ணில் இருக்கிற செடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சிருவேன். இன்றைக்கி சாட்டர்டே, என்னால் முடிஞ்ச கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்ஸை நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். இன்னொன்று, நிறையா பேர் என்னோடய ரிலேட்டிவ்ஸ்லாம் கேட்பாங்க, அதுவும் இந்த வீடியோ போட ஆரம்பித்தோடனே கேட்குறாங்க, இவ்வளோ வேலை செய்கிறியா நீ அப்படின்னு. என் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு வேலை செய்யவே தெரியாது. ஏன்னா எங்கள் அப்பா என்னைய எந்த வேலையும் செய்ய விட்டதில்லை. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வேலையும் கற்றுக்கிட்டேன். இப்போ ஃபுல் வேலையும் நான் தான்.